Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு மூன்றாவது வீட்டில தான் கும்ப ராசியில தான் ராகு பகவானுடைய பெயர்ச்சி. ஏற்கனவே தனுசு ராசியில ஒரு கேது பகவானும் உங்க நட்சத்திர பாதமும் இருக்கு. நீங்க தாங்க உச்சநிலை அடையக்கூடிய தருணம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இத்தனை வருடங்கள் எப்படி இருந்தீங்களோ தெரியாது, இனி வரக்கூடிய வருடங்கள் தான் உங்களுக்கு யோகம். ஆனா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பெண்கள், அந்த தனுசு ராசிக்கு உள்ள பெண்களை கெட்ட மற்ற ராசிக்காரங்க கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா ஆணுக்கு நிகரான ஒரு ராசி, சிறு வயசுலயே கல்யாணம் ஆயிடும். தனுசு ராசி, மேச ராசி, சிம்ம ராசி மூணும் ஒரே மாதிரி உள்ள ஒரு ஜாதகம், வாழ்க்கை தன்மை. அப்ப அந்த சிறு வயசுலயே கல்யாணம் காட்சி நடந்த உடனே அந்த குழந்தைங்களை வளர்த்து வாலிபமாக்குறதுக்கே உங்களுக்கு பாதி வயசு போயிடும். கல்லு மண்ணை சுமந்தாது கஷ்டப்பட்டாது இந்த பிள்ளைங்களை வளர்த்து வாலிபம் பண்ணுன்னு சொல்லக்கூடிய ஆசைகள் ஆதங்கங்கள் உடையக்கூடிய ராசிக்காரங்க பெண்கள் தனுசு ராசி பெண்கள். படிச்ச ஜாதகம், உயர்ந்த பதவி, போலீஸாவும் இருக்கலாம், பேங்க்லையும் வேலை பார்க்கலாம், ஒரு நல்ல ஒரு கன்சர்ன்ல வேலை பார்க்கக்கூடிய தன்மை உடையவங்க பெண்கள் இந்த ராசியில நிறையவே இருப்பீங்க. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்ன வரைக்கும் பல சட்ட சிக்கல்களையும் நீங்க சந்திப்பீங்க. இது விதி. நிறைய பேர் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுல பிரிஞ்சு இருக்கக்கூடிய தருணமும் உண்டு. இதுவும் விதி. விதிய மதியால வென்றிருந்தா உங்க ஜாதகம் உச்ச நிலைமைக்கு போயிருந்திருக்கும். தனுசு ராசியில உள்ள ஆண்கள் பாத்தீங்கன்னா சுகபோகி. ஏசி காத்துக்கு கீழே இருந்து வேலை பார்த்து அதை பண்ணு இதை பண்ணு சொல்லக்கூடிய அதிகார தோரணையான உள்ள ஜாதகம் நீங்க தான். ஏன்னா இருபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் சுக்கிரன் உச்சமா இருக்கும். நல்ல ட்ரெஸ் உடுத்தணும், பெர்ஃப்யூம் அடிக்கணும், விலை உயர்ந்த காரு, நல்ல வீடு, அமைப்பா இருப்பீங்க. ஆனா இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் உங்களுக்கு ஆனாத்தான் யோகம். ஆண்களுக்கு காலங்காலத்துல ஒரு கல்யாணம் முடிச்சாதான் நீங்க யோகமாவே அடைவீங்க. ஏன்னா சுக்கிரன் உங்க ஜாதகத்துல உச்சத்துல இருக்கும். பலம் குறைந்து போனுச்சுன்னா நீங்க ஒரு சன்னியாசி கோல ஜாதகம்.
பெண்களா இருந்தா சிஸ்டர் ஜாதகம். காலதாமதமான திருமணங்கள் நடந்து வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு யோகம். அதே போல தனுசு ராசியில உள்ள ஆண்கள் பொதுவா வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துல தம்பிக்கோ அண்ணனுக்கோ ஆகாது. தனுசு ராசியில உள்ள சகோதரர்களுக்கு ஒரு நாற்பது வயசுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்க உடல் ஆரோக்கியத்தை நீங்க பார்க்கணும். ஏன்னா உங்க உடல் சோர்வு ஏற்படக்கூடிய தருணம் வரும். உங்களுடைய வளர்ச்சி அடுத்தவனுடைய கெட்ட பார்வையில சூழ்ச்சினால ஏவல்னாலேயே உங்க உடம்புக்கு நோய் நொம்பலம் வரக்கூடிய தருணமும் உண்டு. உங்க உடம்ப நீங்க பார்க்கணும். இமாலய சாதனைன்னு சொல்லுவாங்கல்ல, ஃபேஸ் வேல்யூன்னு சொல்லுவாங்கல்ல, நீங்க செய்யக்கூடிய தானம் தர்மம் கூட அடுத்தவன் உங்களை பார்த்து போறாமத்தான் படுவாங்க. தனுசு ராசியில உள்ள ஒரு பெண்கள் தாங்க ரொம்ப பாவமே சொல்லலாம். படிச்சுக்கிட்டு இருக்கும் போது கூட இந்த தேவையில்லாத இந்த காதல்னு சொல்லக்கூடிய நோயில மாட்டிக்கிட்டு நீங்க கஷ்டமும் பட்டிருக்கணும். இருந்தாலும் இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு வயசுக்கு மேல கல்யாணம் பண்ணக்கூடிய பெண்களுக்கு தான் யோகம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபோக்கஸ் இருக்கும், குறிக்கோள் இருக்கும். நான் ஜட்ஜ் ஆகணும்னா ஜட்ஜ் ஆகணும்னு ஆசை தான் இருக்கும். அட்வொகேட் ஆனா அட்வொகேட் ஆகணும்னு தான் ஆசை இருக்கும். நான் போலீஸோ இராணுவமோ உயர் அதிகாரியோ அந்த வேலையில தன்மையில நான் உயர்ந்து வரக்கூடிய தருணம் தான் உங்க ஜாதகத்துல இருக்கும். ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த நேரம் வந்து உங்க ஜாதகத்துல வந்து தேவையில்லாத விளையாட்டு விளையாடும். பணங்காசு நிறைய வரும். ஆண்கள் தான் மோகத்துல போகக்கூடாது. மனைவி இருந்து மாற்றான் மனைவி மேல ஆசை பாசம் வரக்கூடிய தருணம் இப்பத்தான் உங்களுக்கு. படிக்கிற குழந்தைங்களுக்கு ஆசை வார்த்தையில அம்மாவா அப்பாவா நான் உன்னை பாத்துக்கிறேன்னு சொல்லி காதல் பண்ணி உங்க மைண்டை பிரெயின் வாஷ் பண்ணக்கூடிய நேரமும் இந்த வருஷம்தான். ஏன் இதை சொல்றேன்னா, உங்க ராசிக்கு ஏழாவது வீட்டுல தான் குரு பகவான் போயிருக்காரு. உங்க ராசிக்கு அதிபதி மிதுன ராசியில போயிருக்காரு. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீட்டுல குரு பகவான் வந்து போனதுனால காதல் கிரகம்னு சொல்லுவேன். அதனால தேவையில்லாத மோகத்தினால இந்த மாதிரியான பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. ஒரு சில ஜாதகம் ஒரு குறிப்பிட்ட கால வயசு உள்ள தனுசு ராசியில உள்ள பெண்கள் ஜாதகமும் தேவையில்லாத மோக பார்வைக்கு போகக்கூடிய தன்மையும் இருக்கு. கவனமா இருக்கணும். நீங்க வாழணும், ரசிச்சு ருசிச்சு சந்தோஷமா இல்லறத்தோட ஒட்டுணர்ந்து ஒன்றாய் இருந்து வாழக்கூடிய தருணம் உண்டு. ஆசைகள்னால பேராசைகள்னால மாட்டக்கூடிய நேரமும் உண்டு.
உச்ச நிலை உங்களுக்கு இருக்கு. அதனால ஏமாந்துடாதீங்க. யாரையும் ஏமாத்தி வாழணும்னு நினைச்சீங்கன்னா கூட நீங்க மாட்டிக்குவீங்க. அரசியல்ல பிரவேசம் பண்ணணும்னு ஆசைகள்ல நீங்க பணத்தை விரயம் பண்ணலாம். ஆனா காசை வந்து வேற மாதிரியான தப்பாக்கு விரயம் பண்ணீங்கன்னா நீங்க மாட்டிக்குவீங்க. ஏன்னா இந்த வருஷம் உங்களுக்கு ஆவாது. ராகு பகவான் வேணா உங்க ஜாதகத்துல மூன்றாவது இடமா இருந்திருந்தாலும் மற்ற கிரகங்கள் வந்து அகைன்ஸ்டா தான் இருக்கு. கவனம் தேவை. உயர்ந்த நிலை உச்ச நிலைமையில நல்ல நிலைமைக்கு வந்துகிட்டு இருக்கக்கூடிய தருணங்கள் இருந்தாலும் மண்ணாலேயோ பெண்ணாலேயோ பொன்னாலேயோ ஒரு பொண்ணுக்காக வாதாடினீங்கன்னா மனைவியை தவிர மாற்றான் பெண்ணுக்காக வாதாடினாலும் உங்க சாம்ராஜ்யம் சரிஞ்சிரும். ஏதாவது மண்ணுனால இடையூறு வரக்கூடிய தருணமும் உங்களுக்கு உண்டு. தாய் தகப்பனை அனுசரிச்சு நடந்துக்குங்க. தாய் தகப்பன் பேச்சை கேட்டு நடங்க, மனைவி பேச்சையும் கேளுங்க. தனுசு ராசிக்கும் மாமியாருக்கும் ஆவாது. அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். தாம் மனைவி தாம் மக்கள் தாம் புள்ள குட்டிங்களோட சந்தோஷமா இருந்து பல கோயில்களுக்கு போங்க, பல தீர்த்த யாத்திரைகள் போங்க, பல சுற்றுலா தலத்துக்கு போங்க. லைஃப்பை ரசிச்சு ருசிச்சு வாழுங்க. யோகத்தை கொடுக்கக்கூடிய ராகு பகவான் ஜாதகத்துல உல்டாவா போனுச்சுன்னா என்னென்ன இடையூறுகளை கொடுக்கும் தெரியுமா? கர்மக்காரகன் சொல்லக்கூடிய கர்ம பலனை அனுபவிக்கக்கூடிய தன்மையும், தாத்தாவுடைய சாபம், முன்னோர் சொத்துல இடையூறு, வம்பு தும்பு வழக்கு, குடும்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சி நடக்காத ஒரு தருணத்தையும் ராகு பகவான் கொடுப்பாரு. அந்த மாதிரி ஒரு தருணத்துல நீங்க ராமேஸ்வரம் போகணும். இப்படி முறையான வழிமுறைகள் பண்ணிக்கிட்டு வந்தா ராகு பகவானுடைய தன்மை, கேது பகவானுடைய தன்மை உங்களுக்கு யோகத்தை தான் கொடுக்கக்கூடிய நேரங்காலம் வரும். ராகு பகவான் ஜாதகத்துல உச்சமா வர்றதுக்கு ஒரு சின்ன ஸ்லோகம் சொல்றேன். அந்த ஸ்லோகத்தை ராகு தே ராகு ராகுகால நேரத்துல யமகண்ட நேரத்துல சொன்னா பலன் கொடுக்கும். சொல்றேன். இன்பமே செய்யும் ராகு கேது பகவானே, அன்பால் நான் உன்னை அடிப்பணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் ராகு கேது பகவானே போற்றி. இப்படி இந்த ஸ்லோகத்தை சொன்னீங்கன்னா ராகு கேதுவுடைய தாக்கம் குறைஞ்சு உங்க வாழ்க்கை சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வழி கிடைக்கும். சிவாய நம. தனுசு ராசி அன்பர்களுக்கு சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்க பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. சிவாய நம. என்ன நீங்க பார்க்கணுன்னா கூகுள் மேப்பில் கேஜிஎஃப் கருப்புசாமின்னு போட்டிங்கன்னா என்னுடைய வீட்டு அட்ரஸ் லொக்கேஷன் ஆகிடும். ஃபோன் பண்ணிவிட்டு ஒரு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு வாங்க. சிவாய நம.